வணக்கங்க.
அண்ணா வணக்கம்.
உங்களோட பேர், நம்ம ஊர் எங்கெங்க இருக்குது?
குழந்தைவேல், போக்கம்பாளையம் கிராமம், திருச்செங்கோடு.
ஓகேங்க. அந்த பேனல் ஷீட்டில் போட்டு இந்த ஷெட் வந்து அமைச்சிருக்கீங்க. இந்த ஷெட்டோட சைஸுங்க, இந்த பேனல் ஷீட் எவ்வளோ ஆச்சுங்க, எதுக்காக இது பயன்படுத்திருக்கீங்க?
ஆமாங்க. அண்ணா இது வந்து மாட்டுக்கொட்டாயாக போடலான்ட்டு ஒரு பிளானுங்க. இது பண்ணிவிட்டு அடுத்தது ஆட்டுக்கொட்டாய் போடலான்ட்டு சொல்லி இது எப்படி கூலிங் இருக்கும் எப்படின்னு சொல்லி பார்த்துட்டு பண்ணலான்னு சொல்லி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாம்பிள் பார்த்தேங்க. பரவாயில்லைங்க, இது நல்லாயிருக்கு.
ஓகேங்க. இந்த ஷெட்டோட சைஸ் எவ்வளோ ஆச்சுங்க?
ஆனால் இது வந்து 30க்கு 21ங்க.
ஓகே. இந்த ஷெட்டுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆச்சுங்க?
ஆனால் இது வந்து பேனல் சீட் மட்டும்னு பார்த்தோம்னா ஒரு பேனல் சீட்டு ஸ்க்ரூ எல்லாம் சேர்த்து ஒரு 14 ரூபா வந்ததுங்க.
ஓகே ஓகேங்க. இப்போ இது வந்து போட்டு எவ்வளோ நாள் ஆகுதுங்க?
இது போட்டு இப்போ ஒரு நாலு மாதம் ஆச்சுங்க.
ஓகேங்க. இப்போ பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க.
ஓகே ஓகேங்க. ஷீட் எங்கே வாங்கியிருந்தீங்க?
சீட்டு வந்து நம்ம திருச்செங்கோட்டில் வந்து விக்னேஸ்வரன் ஒருத்தர் அவர் பண்ணிகிட்ருக்காருங்க. அவர் நம்ம பழைய ஃப்ரெண்டுங்க.
ஓகே. ம் சரி.
அவர் மூலியம் தான் பார்த்து நான் மேக்ஸிமம் வந்து போயிட்டு தகடு எடுத்து போடலான்னு தான் போனேங்க. அப்புறமேல அவர் திருச்செங்கோட்டில் யதார்த்தமாக பார்த்தோம். பார்த்து சொன்ன மாதிரி இது மாதிரி பேனல் சீட் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோங்கண்ணா அப்படின்னாரு. சரி ரைட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் அவர் பண்ணி பாருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு தான் கூலிங் உங்களுக்கு இருந்தால் பண்ணி பாருங்க, அப்புறமேல எனக்கு அமௌண்ட் கொடுங்கன்னு சொல்லி தான் ஃபஸ்ட்டு கொண்டாந்து அவரே விட்டு எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு அப்புறமேல நமக்கு அமௌண்ட் வாங்கிட்டு போனாருங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைங்க, நல்லா இருக்குங்க.